எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மாயாவுடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க. ஸோ வேறு லெவல் என்னென்னலாம் சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரவீனாவுடைய பெற்றோரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றி விட்டார்கள். ஸோ குடும்பம் தான், பெற்றோர் கிடையாது. அவங்களுடைய சித்தியும் அவங்களுடைய அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறிட்டாங்க. ஸோ அது எதுக்கு, எதனால், திடீர்னு என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயாவுடைய ஃபேமிலி உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப ஜென்ரஸாக அப்படியே வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சூப்பராக பண்ணுறீங்க, எல்லாம் செமையாக பண்ணுறீங்க, எல்லாம் பக்காவாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதை கேட்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ அவ்வளோ பாசிட்டிவாக மாயா கிட்ட வந்து அவ்வளோ நெகட்டிவ் இருந்துச்சு. ஆனால் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு பேசுகிறதா இருக்கட்டும், தினேஷ் நீங்கள் நானும் சேர்ந்து வடகடை போட்டு ஒரு பெரிய வியாபாரி ஆயிரும், நான் கல்லால் உட்காந்துக்கிறேன், நீங்கள் வடை போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி, அப்புறம் அர்ச்சனா சூப்பராக வந்து பாடுறம்மா, நல்லா பண்ணுற அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணி, அடுத்து வந்து அவங்க எல்லார்கிட்டையும் வந்து பொதுவாக வந்து பேசி இந்த மாதிரி சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப இயல்பாக இருக்குது, இங்கே வீட்டில் வரும்பொழுது அந்த வைப் வந்து நல்லாயிருக்கு, ஸோ எல்லாம் எங்கள் ஊருக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்கங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டாங்க. ப்ரூட்டல் அட்டாக் அது மட்டும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. பட் அது ஓகே. பட் இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்தது. அடுத்து திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ஒரு குரல் பாட்டு கேட்டோன்னே எவ்வளோ இனிமையாக இருக்குப்பா, யாருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா மாயாவோட சிஸ்டரு. சரி இவங்களும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, விக்ரம போய் செய்ய போகிறேன்ற மாதிரி ட்வீட்லாம் போட்டிருந்தாங்களே, என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா Vikram is a good boy அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அட போமா, அதுக்கு தான் நீ போனியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நிக்சனை வந்து புகழ்றாங்க அவங்க அக்கா வந்துட்டு, சூப்பராக பண்ணுறீங்க, எவ்வளோ அருமையான நீங்கள், உங்கள் குரலே அவ்வளோ மென்மையாக இருக்குங்க, நீங்கள் பாடுறதுக்கு முன்னாடியே உங்கள் குரல் நல்லா இருக்குது. அதே மாதிரி மாயா பூர்ணிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து வெளியே வந்தீங்கன்னா அவங்கள ஹக் பண்ணுறதுக்கு அவ்வளோ கூட்டம் இங்கே தயாராக இருக்கிறது. எங்கே அந்த கூட்டம் எங்கடா இருக்கு அப்படின்ற மாதிரி உருட்டு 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 மாயாக்கா, உருட்டு மாயாக்கா, நீங்க உருட்டும் போது பார்த்து உருட்டுங்க உருட்டுங்க மாயாக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? வெளியே வந்து உங்களுக்கு வரவேற்பு இருக்கா? ஏங்க ரெட் இஷ்யூவில் வெளியே வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பிரச்சனை பண்ணுறது ரெடியாக இருக்காங்க வெளியே. அவங்களுக்கு வந்து கண்ணு போயிடுச்சு, ஒரு அடிச்சு, அது யார் அடிச்சாங்கன்னு தெரியல, அது வேறு போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் பண்ண வேலைகளுக்கு கர்மா பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். என்ன நடக்குதுன்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் வந்து ஒரு உருட்டு உருட்டலாம், வெளியே வந்து உங்களுக்காக எவ்வளோ பேர் வந்திருக்காங்க தெரியுமா அப்படின்றாங்க. உங்களுக்காக வாம் ஹக், உங்களுடைய வீடியோ எனக்கு கிட்டத்தட்ட வேறு லெவலில் வைப் ஆயிடுச்சு. அந்த டான்ஸ் எல்லாரும் போட்டு சம்பாதிச்சிட்டாங்க அந்த வீடியோவில் அப்படின்றாங்க.
இந்த மாயா டான்ஸ் ஆடின வீடியோ. அது மட்டும் இல்லாமல் மாயா டான்ஸ் ஆடினது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, கூட எதை அனுப்பு, மாயாவோட இது அனுப்பு, அது அனுப்பு அப்படின்ற மாதிரி பரபரப்பாக இருக்குது. எனக்கு டெய்லி 100 நாள் 100 மெசேஜ் வருது, எனக்கு தாங்க முடியல அப்படின்ட்டு. மெசேஜ் வர்றது உண்மைதான்க்கா, அதுக்காக உங்களை பாராட்டி தான் வரணுமா, திட்டி கூட வரலாம் அப்படிங்கிறது தான். சரியா? அது வந்து அர்ச்சனா ஒரு வார்த்தை கூட கண்டுக்கலங்க. வந்து கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நின்னுட்டு, அர்ச்சனா நல்லா விளாடுறீங்க, பாட்டு நல்லா பாடுறீங்க அப்படின்னாங்க. உடனே மாயா சொல்கிறாங்க, எங்கள் அக்கா சூப்பராக பாடுவா, உங்களுக்கு ஈக்குவலாக பாடுவா, அர்ச்சனா மாதிரி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. சரியா? இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயம். எல்லாம் பேசி முடித்தோடனே விக்ரமை வந்து அவங்களுடைய லவ் அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களாம் வெளியே. உடனே அவருக்கு மோதிரம் போட்டு விடுறது, ஏமா நீ அவனை கிழிக்கணும்னு வந்த விக்ரமா இங்கே வந்து என்ன மோதிரம் போட்டு விட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஆனால் என்னன்னா ஓவரா ஆக்சுவல் தமிழ் எனக்கு தெரியாதோ அப்படி பேசுகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நார்மலாக வந்து அவங்க அக்கா பேசிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அது ஒன்று தான். ஸோ மாயா அம்மா, அவங்க அக்கா என்ட்ரி. ஸோ பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் புகழ்ந்ததாக இருக்கட்டும், நிக்சனை புகழ்வதாக இருக்கட்டும், அர்ச்சனா அவங்க அம்மா வந்து நல்லா பாடுறீங்கன்னு சொன்னதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்து ரவீனாவை ஏன் வந்து வெளியேற்றினாங்க அவங்க குடும்பத்தை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கோட் ரெட் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப்போடைய இஷ்யூ வந்து பேசியிருப்பாங்க போல தெரியுது. ஸோ அதில் அந்த ரெட் கார்டு இருக்குல்ல, அதை வந்து பேசின உடனே பார்த்துட்டான். ஆனால் பிக் பாஸ் தரமான சம்பவம் பண்ணுற கண்டஸ்டன்ட் அவ்வளோ தூரம் ரூல் பிரேக் பண்ணுறான், எவனையும் வெளியே அனுப்பாத, கண்டஸ்டன்ட் ஃபேமிலி அனுப்பு, போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸும். Good bye guys.